அனைவருக்கும் இனிய காலை வணக்கம் உறவுகளே. நமது சேனல் இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானையுமே கிளிக் பண்ணிக்கங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ உடனுக்குடன் உங்களுக்கு அப்டேட் ஆகிட்டு இருக்குங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இன்றைக்கி நம்ம பார்க்க வந்திருக்கிற லேண்டு பார்த்தீங்கன்னா ஒரு 5 ஏக்கரை தென்னந்தோப்பு ஒன்று சேலுக்கு வந்திருக்குதுங்க. அந்த லேண்டை தான் நம்ம இன்றைக்கி பார்க்க வந்திருக்கிறோங்க. இந்த லேண்டு கரெக்டாக எங்கே லொக்கேட் ஆகிருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா உடுமலை டு பல்லடம் மெயின் ரோட்டில் பெரிய வெட்டிங்க. பெரிய வெட்டிலேருந்து இந்த லேண்டுக்கு பார்த்தீங்கன்னா 10 to 11 kilometre வரணுங்க. கட் ரோடு தார் ரோடு பேஸ்லேருந்து ஒரு லேண்டு விட்டு அடுத்த லேண்டுங்க. இந்த வீடியோவில் தெரியுது பாரு, இதே லேண்டு தானுங்க. ஃபுல்லாகவே பார்த்தீங்கன்னா நல்லா தென்னந்தோப்பு, அருமையான ப்ராப்பர்ட்டிங்க. இதில் பார்த்தீங்கன்னா ஒரு பண்ணை வீடு ஒன்று வந்துருங்க. அது போக பார்த்தீங்கன்னா லேபர் செட்டு ஒன்று வந்துரு. தனி கிணறு, தனி சர்வீஸு, போரு, எல்லா ஃபெசிலிட்டிஸோடையுமே பார்த்தீங்கன்னா இந்த பூமி அமைஞ்சிருக்குது. அருமையான ப்ராப்பர்ட்டிங்க. தென்னை மரமெல்லாம் பார்த்தீங்கன்னா நல்லா காப்பில் இருக்குது. இந்த வீடியோவில் தெரியுது பாரு, இதே லேண்டு தானுங்க. இந்த லேண்ட் பார்த்தீங்கன்னா ரொம்ப லோ பட்ஜெட் லேண்டுங்க. தென்னந்தோப்பெல்லாம் பாரு எப்படி காப்பு பிடிச்சிருக்குதுங்க. அருமையான ப்ராப்பர்ட்டிங்க. தண்ணியெல்லாம் பார்த்தீங்கன்னா ரொம்ப மேலாலேயே இருக்குது. அதுவாக பார்த்தீங்கன்னா கேரளா மாடலில் ஒரு பண்ணை வீடு ஒன்று வந்துருங்க. இது ஒரு ஏக்கரை பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 50 லட்ச ரூபா சொல்கிறாங்க. இது வந்து சொல்லும் விலை தானுங்க. நேரில் போய் உட்காந்து பேசலாங்க. உங்களுக்கு எவ்வளோ கம்மி பண்ணி வாங்கணுமோ வாங்கி கொடுக்குறேங்க. அருமையான ப்ராப்பர்ட்டி, மிஸ் பண்ணிட வேண்டாங்க. வாங்க அப்படியே போய் கிணத்து பார்க்கலாமுங்க. இதுதானுங்க அந்த கேரளா டைப்பு ஒரு பண்ணை வீடுங்க. அதுபோக பார்த்தீங்கன்னா இது வந்து பார்த்தீங்கன்னா லேபர் செட்டுங்க. லேபர் செட் பார்த்தீங்கன்னா பெருசாக இருக்குது. எல்லாமே வாஸ்து முறைப்படி அமைஞ்சிருக்குதுங்க. இந்த லேண்டை தோட்டமாக பார்த்தீங்கன்னா நிறைய தோட்டங்கள் இருக்குது. எல்லாமே பார்த்தீங்கன்னா இங்கேயே குடியிருக்கிறாங்க. அதனால் பார்த்தீங்கன்னா ஒரு ஊரடி பூமியாட்டவே இந்த பூமி இருக்குதுங்க. பாருங்க, இதான் கிணறு. கிணத்துல பாருங்க தண்ணி எப்படி மேலால இருக்குதுன்னு. அது ஓடிட்டு இருக்கிறது பார்த்தீங்கன்னா சப் மோட்ரு. தண்ணி எப்படி விழுதுன்னு பாருங்க. கிணத்தோட டெப்த்துன்னு பார்த்தீங்கன்னா 60 அடிங்க. அருமையான ப்ராப்பர்ட்டி, மிஸ் பண்ணிட வேண்டாங்க. இடம் பிடிச்சுன்னா என்னோட நம்பருக்கு கால் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.